கரூரில் தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் பங்கேற்ற 41 பேர் பலியான சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்குன்னு நமக்கு தெரியும். இதனால் விஜய்க்கு எதிராக கடுமையான மனநிலையில் மக்கள் எல்லாரும் இருக்காங்க. தவெக தலைவர் விஜய் கடந்த சனிக்கிழமை அப்போ கரூருக்கு சென்ற போது இந்த துயர சம்பவம் அரங்கேறியிருக்கு. விஜயை பார்க்கறதுக்காக அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்திருக்காங்க. அப்படி கூடியிருக்கும் போது நிறைய பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டு அதே இடத்துலயே 29 பேர் உயிரிழந்திருக்காங்க. அங்கிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிச்சவங்களில் 12 பேர் உயிரிழந்திருக்காங்க. மொத்தமாக 41 பேர் இந்த பேரணியில் உயிரிழந்திருக்காங்க. இது தொடர்பாக விஜய் மீது பலரும் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில கரூர் விவகாரம் தொடர்பாக விஜய் பற்றி மிக மோசமாக விமர்சித்துள்ள பாடகி சுசித்ரா தற்போது அவர் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருது. சுசித்ராவோட இந்த தரைக்குறைவான பேச்சுக்கு பலரும் தங்களுடைய கண்டனங்களை தான் தெரிவிச்சிட்டு வராங்க.